எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் நேற்றைக்கு பார்த்த பருப்பொருள்கள் மற்றும் அதன் தன்மைகள் அதே லெசன்லேருந்து நம்ம இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். வேதிப்பொருள்களின் அரசன் யார் அப்படின்னா கந்தக அமிலம். வேதிப்பொருள்களின் அரசன் வந்து கந்தக அமிலம். அடுத்து அதிக வலிமை மிக்க அமிலம் எதுன்னா புளோரோசல்ஃபரிக் அமிலம். அதிக வலிமை மிக்க அமிலம் வந்து புளோரோசல்ஃபரிக் அமிலம். அடுத்து வயிற்றில் சுரக்கும் அமிலம் எது அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம். வயிற்றில் சுரக்கும் அமிலம் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம். அடுத்து திண்ம பொருளான கற்பூரத்தை வெப்பப்படுத்தும் போது நேரடியாக திரவ நிலைக்கு மாறும் நிகழ்வு என்ன அப்படின்னா பதங்கமாதல். திண்ம பொருளான கற்பூரத்தை வெப்பப்படுத்தும் போது நேரடியாக திரவ நிலைக்கு மாறும் நிகழ்வு என்னது அப்படின்னா பதங்கமாதல். அடுத்து தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இருந்து பெறப்படும் அமிலங்கள் என்ன அப்படின்னா கரிம அமிலங்கள். தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இருந்து பெறப்படும் அமிலங்களின் பெயர் வந்து கரிம அமிலங்கள். அடுத்து உப்பு என்ன தன்மையுடையது அப்படின்னா நடுநிலை தன்மையுடையது. உப்பு வந்து நடுநிலை தன்மையுடையது. அடுத்து ஐஸ்கிரீம் என்பது ஒரு பனிக்கூழ் ஆகும். ஐஸ்கிரீம் என்பது ஒரு பனிக்கூழ் ஆகும். அடுத்து குளிர்பான பாட்டில்களில் டேஸ் அமிலம் காணப்படுகிறது. குளிர்பான பாட்டில்களில் கார்பானிக் அமிலம் வந்து காணப்படுகிறது. அடுத்து நீரில் கரையும் காரங்களுக்கு என்ன பெயர் அப்படின்னா அல்கலின். நீரில் கரையும் காரங்களுக்கு என்ன பெயர் அப்படின்னா அல்கலின். அடுத்து காலமீன் என்பது என்ன அப்படின்னா துத்தநாக கார்பனேட்டு. காலமீன் என்றால் துத்தநாக கார்பனேட்டு. அடுத்து தண்ணீரை தூய்மைப்படுத்த பயன்படும் வேதிப்பொருள் என்ன அப்படின்னா நீரேற்றப்பட்ட பொட்டாசியம் அலுமினியம் சல்ஃபேட்டு. தண்ணீரை தூய்மைப்படுத்த பயன்படும் வேதிப்பொருள்கள் என்ன? தண்ணீரை தூய்மைப்படுத்த பயன்படும் வேதிப்பொருள் வந்து நீரேற்றப்பட்ட பொட்டாசியம் அலுமினியம் சல்ஃபேட்டு. அடுத்து பூச்சிக்கொல்லியாக பயன்படும் உப்பு எது அப்படின்னா காப்பர் சல்ஃபேட்டு. பூச்சிக்கொல்லியாக பயன்படும் உப்பின் பெயர் வந்து காப்பர் சல்ஃபேட்டு. அமில காரத்தன்மையற்ற கரைசலின் பெயர் என்ன? அமில காரத்தன்மையற்ற கரைசலின் பெயர் வந்து நடுநிலை. அடுத்து அதிக அமிலம் சுரப்பது எது அப்படின்னா செரிமானமின்மையை உண்டு பண்ணுகிறது. அதிக அமிலம் சுரப்பது வந்து செரிமானமின்மையை வந்து உண்டு பண்ணுகிறது. அடுத்து காகிதம் மற்றும் மருந்து தயாரிக்க பயன்படுவது வந்து காரம். காகிதம் மற்றும் மருந்து தயாரிக்க பயன்படுவது காரம். அடுத்து அமிலங்கள் பினாப்தலின் நிறங்காட்டியுடன் எந்த நிறத்தையும் வந்து தருவதில்லை. அமிலங்கள் பினாப்தலின் நிறங்காட்டியுடன் சேர்ந்தால் எந்த நிறத்தையும் தருவதில்லை. அடுத்து சிவப்பு மற்றும் நீல லிட்மஸ் தாள்களின் நிறத்தை மாற்றாத கரைசல் வந்து நடுநிலை கரைசலாகும். சிவப்பு மற்றும் நீல லிட்மஸ் தாள்களின் நிறத்தை மாற்றாத கரைசல் வந்து நடுநிலை கரைசலாகும்.
அடுத்து மின்னியல் பாடத்திலிருந்து நம்ம வினாடை பார்க்கலாம். மின்கலம் டேஸ் மாற்றுகின்றது அப்படின்னா வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுகின்றது. மின்கலம் வந்து வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுகின்றது. அடுத்து கடத்தி ஒன்றின் வழியே மின்னோட்டம் செல்லும்போது அதை சுற்றி என்ன உருவாகிறது அப்படின்னா காந்தப்புலம் உருவாகிறது. கடத்தி ஒன்றின் வழியே மின்னோட்டம் செல்லும்போது அதை சுற்றி வந்து காந்தப்புலம் உருவாகின்றது. அடுத்து துணை மின்கலன்கள் அப்படிங்கிறது பார்த்தா மின்னோட்டம் செய்து மீண்டும் பயன்படுத்தக்கூடியவை. துணை மின்கலன்கள் என்பது மின்னோட்டம் செய்து மீண்டும் பயன்படுத்தக்கூடியவை. அடுத்து மின் உருகு இழையானது அதன் வழியே செல்லும் மின்னோட்டம் குறிப்பிட்ட டேஷில் உள்ள போது உருகிவிடும். மின் உருகு இழையானது அதன் வழியே செல்லும் மின்னோட்டம் குறிப்பிட்ட டேஷ் உள்ளபோது உருகிவிடும். அதாவது பெரும் மதிப்பை விட அதிகமாக உள்ளபோது உருகிவிடும். தொடர்ச்சியாக வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு இது வந்து group 4 எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.